உலகெங்கிலும் உள்ள தமிழ் நெஞ்சங்களே, அன்பு சொந்தங்களே, Marundhu TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியிலே மருத்துவம், மருத்துவ ஜோதிடம் என்று இரு வகையாக நிகழ்ச்சிகளை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த மருத்துவ ஜோதிடம் என்பது நம் முன்னோர்கள் நமக்கு அளித்த ஒரு பொக்கிஷம். ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தை வைத்து, கிரக நிலைகளை வைத்து, திசா புத்திகளை வைத்து என்னென்ன காலகட்டத்திலே என்னென்ன நோய்கள் வரும் என்று நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே ஒவ்வொரு ராசியாக என்னென்ன நோய்கள் வரக்கூடும் என்பதை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்று சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நோய்கள் வரக்கூடும் என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். சிம்மம் என்பது கால புருஷனுடைய கட்டத்திலே ஐந்தாவது ராசியாக வந்து அமைகிறது. சூரியன் அதிபதியாக உள்ள ஒரு ராசியாக சிம்மத்தை சொல்லியிருக்கிறார்கள். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடையாளமாக சிங்கத்தை அங்கே போட்டிருக்கிறார்கள். சிங்கத்தை போன்ற ஒரு உணர்வு உடையவர்கள், ஒரு மனோநிலை உடையவர்கள், ஒரு ஆளுமை உடையவர்கள். சிங்கம் காட்டுக்கு அரசன் என்று சொல்லுவார்கள். அதை போல சிங்க ராசிக்காரர்கள் தான் வீட்டுக்கு அரசனாக இருக்க வேண்டும், நாட்டுக்கு அரசனாக இருக்க வேண்டும் என்று அந்த ஆளுமையிலே ஒரு அதிகாரத்திலே ஒரு அக்கறை உடையவர்களாக சிம்ம ராசிக்காரர்கள் விளங்குவார்கள். உடல் சற்று உஷ்ணமுடையதாக அவர்களுக்கு விளங்கும் என்பது இயற்கை. சூரியனுடைய கதிர் வெப்பம் எப்படி நமக்கு உஷ்ணமாக இருக்கின்றதோ அதுபோல அவருடைய உடலும் உஷ்ணமாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆறாவது இடமாக சனி மகரமாக அமைகிறது. மகர ராசியாக அமைந்து சனி பகவான் அந்த ஆறாவது இடத்துக்கு அதிபதியாக வருவதனாலே த கிரானிக் அக்யூட் என்று சொல்லுகின்ற இரு வகையான நோய்களிலே இந்த அக்யூட் என்று சொல்லுகின்ற தீரக்கூடிய ஒரு வியாதியை சனி பகவான் தரக்கூடியவராக விளங்குகிறார். சனி என்பவர் அழுக்குகளுக்கு அதிபதியாக விளங்குபவர். குறிப்பாக மலச்சிக்கலிலே அவர் பிரச்சனையை கொடுக்கலாம், அல்லது மலம் அதிகமாக கழிகின்ற ஒரு நிலை, கருப்பை குற்றங்களை அவர் தரலாம். சிறுநீர் தாரையிலே பல தொல்லைகளை அவர் தரலாம். எலும்புகளிலே ஊனத்தை அவர் தரக்கூடிய ஒரு நிலை உண்டு. கை கால்களிலே ஊனம். இது போல இந்த ஆறாம் இடத்ததிபதி சனியாக வருவதனாலே தீரக்கூடிய நோய்களாக இது போல நோய்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வரக்கூடும். அதுபோல எட்டாவது இடம் என்பது அஷ்டமம் என்று சொல்லுவார்கள். ஒரு ராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தை தரக்கூடிய ஒரு இடம் என்று சொன்னால் அது எட்டாவது இடம். அது ஆயுள் ஸ்தானம் என்று கூட சொல்லுவது உண்டு, மாங்கல்ய ஸ்தானம் என்று கூட சொல்லுவது உண்டு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு எட்டாவது இடமாக மீன ராசி அமைகிறது. மீனத்துக்கு அதிபதியான குரு பகவான் தன புத்திர காரகன், மாங்கல்ய காரகன் என்று காரகத்துவத்தை சொல்லியிருக்கிறார்கள். உடல் கூறு தத்துவத்திலே அவர் மஞ்சள் அணு என்கின்ற சீரம் அதற்கு அதிபதியாக விளங்குகிறார். அதோடு கூட விந்து அணுக்களுக்கு குரு பிரம்மா என்று சொல்லுவார்கள். படைப்பவன் குரு என்பதனாலே விந்து அணுக்களுக்கு அவர் அதிபதியாக விளங்குகிறார். எட்டாம் இடத்ததிபதி குருவாக இருப்பதனாலே குருதியிலே பிரச்சனைகளை அவர் தரக்கூடும். இந்த பிளேட்லெட்ஸ் என்று சொல்லுகின்ற இரத்த வட்டு அணுக்களிலே ஏதேனும் குறைபாடுகளை குரு பகவான் தன்னுடைய திசா புத்தி காலங்களிலே அவர் தரக்கூடிய ஒருவராக விளங்குகிறார். அதோடு கூட இந்த சிம்ம ராசிக்கு 12ஆம் இடம் என்பது பல்வேறு கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தரக்கூடிய விரயஸ்தானம் என்று சொல்லுவது வழக்கம். இந்த 12ஆம் இடத்துக்கு அதிபதியாக சந்திர பகவான் அமைப்பாக விளங்குகிறார். சந்திரன் மதி என்று சொல்லுகின்ற புத்திக்கு அதிபதியாக விளங்குகிறார். அதோடு கூட நீர்க்காரகனாகவும் உடலிலே இருக்கின்ற நீர் சத்துவத்துக்கு அதிபதியாகவும் அவர் விளங்குகிறார். மூளை நரம்புகளுக்கு அதிபதியாக இந்த சந்திர பகவான் விளங்குகிறார். மதி கெட்டுப்போவது, சந்திரனுடைய திசாபுத்தி காலங்களிலே மதி கெட்டு போவது என்கின்ற நிலை, புத்தி தடுமாற்றம் ஏற்படுவது, புத்தி செயல்பாடு சரியான வகையிலே இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடும். இப்படி சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்ததிபதி சனி அழுக்குகளிலே பிரச்சனைகளையும் ஊனத்தையும் தரக்கூடியவராக விளங்குகிறார். எட்டாம் இடத்ததிபதி குரு விந்து குறைபாடு அல்லது குருதி குறைபாடு என்கின்ற நிலையை தரக்கூடியவராக விளங்குகிறார். 12ஆம் இடத்ததிபதி சந்திரன் மதி என்கின்ற புத்தி குறைபாடு என்கின்ற நிலையிலே அல்லது குழப்பத்தை தரக்கூடியவராக விளங்குகிறார். இப்படி சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல நோய்களை இந்த திசா புத்தி காலங்களிலே வரக்கூடியதாக விளங்கும். அன்பு நேயர்களே, அடுத்த நிகழ்ச்சியிலே நாம் கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரக்கூடும் என்று தொடர்ந்து பார்ப்போம். இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களை நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி drsakthysubramani.com. மற்றும் இந்த நிகழ்ச்சியை யூடியூபில் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து பார்த்து பயன்பெற வேண்டும். மற்றவர்களும் பயன்பெறும்படி நீங்கள் பரிந்துரைக்க வேண்டும். நன்றி நேயர்களே, வணக்கம்.